info4tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு பல இடங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதில் வருஷ வருஷம் தனித்தனியாக எஜுமிஷன் அப்படின்ற பேரில் ரொம்ப அதிகமாகவே போடுவாங்க. இந்த வருஷம் ஃபுட் ஃபெஸ்டிவல் போட்டிருக்காங்க. யூஸ்வலாகவே நமக்கு சாப்பிட்றது ரொம்பவே அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான ஃபுட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே கூட்டம் கூட்டமாக மக்கள் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குது, எந்தெந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு இங்கே இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்கலாம். இங்கே வருஷ வருஷமாக ஃபுட் ஃபெஸ்டிவல் போடுறாங்கல்ல, நீங்கள் போன வருஷம் வந்திருக்கீங்களா?
இல்லைக்கா, இதான் first time.
Okay, first time வந்திருக்கீங்க. எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க?
இங்கே வெளியே விற்கிறதோட அதிகமாக ரேட்டில் விற்கிறாங்க, வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டான். நாங்கள் 4 மணிக்கு வந்தோம், 6 மணி ஆக போகுதுன்னா பாட்டு கூட பாட மாட்றாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்க.
இல்லை, ஆனால் ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்தோம். இன்னும் பாட்டு பாட மாட்றாங்க. ஏதோ மைக் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்ப போகிறோம்.
சரி, ஓகே. நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
2 hours இருக்கும்.
இது வரைக்கும் எந்தெந்த ஃபுட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க?
ஃப்ராங்கி சாப்பிட்டோம். அப்புறம் ஐஸ் கோலா சாப்பிட்லான்னு பார்த்தோம். அது 150, வெளியவே 50 தான். அதனால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு சுற்றி மட்டும் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே, யூஸ்வலாக ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நாம் ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட்டை தவிர்த்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஃபுட் ஏதாவது இங்கே இருக்கா, நீங்கள் பார்த்தீங்களா?
ஆஹா, இது வரைக்கும் அப்படி எதுவும் பார்க்கல.
அந்த பாப்ஸ்டிக் தான் புதுசா இருக்கு.
எல்லாமே பார்த்த பாப் ஸ்டிக், அந்த பாப் ஸ்டிக் ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் அது குல்ஃபி மாதிரி, ஆனால் அதை பார்க்க ஐஸ் கோலா மாதிரியும் இருந்தது. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் நாங்கள் டேஸ்ட்லாம் பண்ணல. மற்றதெல்லாம் பார்த்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
ஓகே, பாரம்பரிய ஃபுட்டு அண்ட் அதர் கல்ச்சுரலோட ஃபுட்டெல்லாம் வந்துட்டு ஃபுட் ஃபெஸ்டிவலில் ஷோகேஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கே இருக்க ஸ்டால்ஸில் எந்தெந்த ஸ்டாலில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இல்லைக்கா, நாங்கள் சுற்றியே பார்க்கல. முதல்ல ஃபுல்லாக ஓரளவுக்கு தான் பார்த்தோம். அதுவும் செட் ஆகலை. ஃப்ராங்கி மட்டும் சாப்பிட்டு வந்துட்டோம்.
சரி, நீங்கள் இப்போ 2 ஹவர்ஸாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, நெக்ஸ்ட் இயர் போட்டால் இதே மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்களா?
இதே மாதிரி போட்டால் லேட்டாக வருவோம்.
லேட்டா வந்து என்ஜாய் பண்ணுவோம்.
கண்டிப்பாக லேட்டாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். 4 மணினா நாங்கள் 6 மணிக்கு தான் வருவோம். அந்த மாதிரி தான். சீக்கிரமாக வந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே, லேட்டாக வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
இங்கே வந்துட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வருஷம் வருஷம் போடுற ஒரு விஷயம். நீங்கள் எத்தனை வருஷம் வந்திருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருந்திருக்கும்ல, இங்கே வந்த உடனே உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா இல்லை எப்படி இருக்கு?
ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு 2 டேஸ் பேக் தான் வந்து இன்ஸ்டா ரீலில் தான் பார்த்தோம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எதுவும் வைக்கல. லைக் அவங்க பேனர் பார்த்தோம், 40+ ஃபுட் இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பாசிட்டிவான நோட்டோட வந்தோம். பட் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்க.
ஓகே, வந்ததுலேருந்து எந்த அளவுக்கு ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க?
ஒரு 6 to 7 item சாப்பிட்டுட்டோம். எல்லாமே குட். ரேட்டும் வந்து பக்கா அஃபோர்டபுள் தான்.
யூஸ்வலாக ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே இது வரைக்கும் நம்ம பார்க்காத, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாததை தாண்டி புது புது ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே இருக்க டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்னா பர்மா அத்தோ பார்த்துருந்தோம். அதே மாதிரி புகாரியோட பிரியாணி, அது எக்ஸ்பெக்ட் பண்ணல இங்கே இருக்கும் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கோலா ஐஸ்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது ஆக்சுவலி, இப்போல்லாம் கிடைக்கிறது இல்லை. லைக் 90s கிட்லாம் சாப்பிட்ருப்பாங்க, அது புதுசாக இருந்துச்சு. இப்போ தான் அங்கே போக போகிறோம் பாட்டு கேட்கறதுக்கு.
ஓகே, அதுதான் இப்போ கேட்க வந்தேன். ஃபுட்டை தாண்டி ஃபன் எலமெண்ட்ஸ் ரொம்ப நிறையா இருக்குது இல்லையா? இந்த மாதிரி ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்த இடத்துல இந்த மாதிரி கேம் ஷோ இதெல்லாம் வந்துட்டு இன்னும் எக்ஸைட்மெண்ட்டை தூண்டும். இங்கே இருக்கிறதுல இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஜாலியாக இருக்குப்பா, வருஷம் வருஷம் இதுக்காகவே நான் வருவேன்ப்பா அப்படின்னா எதுக்காக வருவீங்க?
இதான் நான் சொன்ன மாதிரி இதான் ஃபஸ்ட் டைமு. நெக்ஸ்ட் இயர் வரதா இருந்தால் கண்டிப்பாக ஃபுட்டுக்காக ஃபர்ஸ்ட் ஒன். அப்புறம் நிறைய தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸ்லாம் வந்திருக்காங்களா, அவங்கள பார்க்கறதுக்காக வருவேன்.
அண்ணா, இங்கே வந்துட்டு வருஷம் வருஷம் ஃபுட் ஃபெஸ்டிவல் போடுறாங்க அப்படின்றது தெரியும். நீங்கள் எத்தனாவது வருஷம் வரீங்க?
நான் எனக்கு தெரிஞ்சு 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் நல்லா ஒரு செலிப்ரேஷன் நல்லாவே ஒரு ஒரு பெரிய அளவில் பண்ணுறாங்க. பட்டு க்ரௌடு இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி போக போக இன்னும் நல்லா பிக் க்ரௌடு வரும். ஸோ நாளைக்கு இருக்கிறதுனால சண்டே ஹாலிடே, இன்னும் இன்னும் நிறைய பப்ளிக் வருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல இது, ஒரு அதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் எல்லோரும் இருப்பாங்க, ஆஃபீஸ் டென்ஷன், வீட்டு டென்ஷன் எவ்வளோ இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்குது. Thanks to the Hindu for such a wonderful organisation.
Okay, நான் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்னென்னலாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தா போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்டால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் தோன்றுறது. மற்றபடி இந்த மியூசிக் வந்து இன்னும் கொஞ்சம் இனிமேல் தான் போக போக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
யூஸ்வலாக ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நம்ம இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஃபுட்டை தாண்டி நிறைய புது ஃபுட்டெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றது தான் எல்லாமே ஷோகேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டுப்பா இது, இதை வந்துட்டு இது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடணும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
நான் வந்து இப்போ பார்த்தேன்னா நான் மெயினாக நார்த் இண்டியன் வடா பாவு பஜ்ஜி நல்லா இருந்தது, பானிபூரி நல்லா இருந்தது. ஸோ மெயினாக நான் வந்து பியூர் வெஜிடேரியன் தான். ஸோ வெஜிடேரியனில் எல்லா ஐட்டமும் வாஸ் எக்ஸலண்ட்டு. ஸோ நான் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் டேஸ்ட் பண்ணேன், நல்லா இருக்குது. ஃபுட் எக்ஸலண்ட் அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருக்குது. Thanks to the organiser.
ஓகேண்ணா, இப்போ ஃபுட்டை தாண்டி ஃபன் எலமெண்ட்ஸில் நிறைய கேம்லாம் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எனக்கு இந்த ஒரு கேம் வந்துட்டு ஓகே சூப்பராக இருக்குது, நானே போய் அதை நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னா இங்கே நீங்கள் என்ஜாய் பண்ண ஒரு கேம்னா என்ன?
இங்கே பார்த்தோன்னா ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு குவிஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது ஜஸ்ட்டு ஒரு ரவுண்டு மாதிரி சுற்றணும். அது எதில் போய் விழுறதோ அதில் உண்டான ஒரு குவிஸ் கொஸ்டின். கார் தான் மெயினாக, கார் இன்சூரன்ஸு. ஸோ அதில் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, ஆனால் அட்டன் பண்ணேன். That was a good, நல்ல ஒரு நாலேஜாகவும் இருக்குது அது தெரிஞ்சுக்கிறதுல. ஏன்னா கார் விஷயம்லாம் நிறைய இருக்குது. மற்றபடி இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நெக்ஸ்ட் இயர் வரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு மெயினாக கிட்ஸுக்கு, இன்னும் பெரியவங்களுக்கு கொஞ்சம் தனியாகவே ஒரு டான்ஸு மாதிரி ஒன்று ஸ்டால் மாதிரி வைக்கலாம். ஸோ போக போக அது பண்ணுவாங்கன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவல் ஆர் எந்த ஒரு எக்ஸிபிஷன் போட்டாலும் யங்ஸ்டர்ஸோட கூட்டம் ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்ட்டே சொல்லலாம். இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க இடத்துல ஃபேமிலிஸ் வரும்போது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேற மாதிரி இருக்கும், யங்ஸ்டர்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும்ல. ஸோ நீங்கள் அது ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இது வந்து ரெண்டு இதுவாக தான் பார்க்கணும். யங்ஸ்டர் போது யங்ஸ்டர் மாதிரி பார்க்கணும், ஃபேமிலி போது ஃபேமிலி மாதிரி பார்க்கணும். ஸோ ரெண்டு இதில் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து சில சமயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கலாம் ஃபேமிலியிலேருந்து வந்து. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும், அதெல்லாம் இருக்காது. ஸோ இவங்க பாட்டு இவங்க தனியாக பண்ணலாம், ஃபேமிலி பாட்டு தனியாக பண்ணுறது தான் நல்லது.
ரேட்லாம் அஃபோர்டபுளாக இருக்கா? ஏன்னா இங்கே இருக்கிறதுல மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னும் போது ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இங்கே இருக்க ரேட்லாம் எப்படி இருக்குது?
கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, வெளியிலோட ஜாஸ்தியாக இருக்குது. Because ஏன்னா இங்கே ஸ்டால் போடுறதுனால க்ரௌடு வரும். ஸோ அவங்களும் they want to gain some profit. So வெளியிலோட எப்படி ஒரு 20 ரூபா 30 ரூபா ஜாஸ்தியாக தான் இருக்குது. மற்றபடி கூல் ட்ரிங்க்ஸ்லாம் நல்லா கரெக்ட் ரேட் தான், அதெல்லாம் ஓகே. இந்த ஈட்டபிள் ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகேண்ணா, thank you.
Thank you.
Thank you. பாப்பா, உங்கள் பேர் என்னடா?
அஸ்ரா.
அஸ்ரா. இங்கே வந்திருக்கீங்கல்ல, என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து நல்ல எக்ஸாம் பண்ணோம். ஃபஸ்ட்டு தான் வந்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் திறக்கிறனால நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். எப்படி என்ஜாய் பண்ண போகிறோம்னே எங்களுக்கு தெரியல.
அப்படியா? ஏதாச்சும் ஃபுட் சாப்பிட்டீங்களா?
இல்லை, இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம் நாங்கள்.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன ஃபுட் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணி பிடிக்குமா? இங்க நிறைய கேம்ஸ் இருக்கே, உங்களுக்கு அதுல எந்த கேம் விளையாடணும்?
எனக்கு எந்த கேமும் விளையாட வேண்டாம், சும்மா சாப்பிட்ற மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரி, பாட்டு பாடுற மாதிரி.
ஓ, டான்ஸ் பாட்டுலாம் பாடுவீங்களா? எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
ஆ. கண்ணு கொருவண்ண கிளி காது கொருகான குயில் நெஞ்சு கொருவஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணு கொருவண்ண கிளி காது கொருகான குயில் நெஞ்சு கொருவஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்க சிமிழே பொங்கி பிறகும் சங்க தமிழே முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம் யாரோட இங்கே எனக்கு என்ன பேச்சு நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி பொண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கு ஏத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
சூப்பர், செம்மையா பாடுறீங்க. ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? உங்களுக்கு வேண்டிய ஃபுட் மட்டும் சாப்பிடணும், ஓகே? ஃபர்ஸ்ட் இங்க வருஷம் வருஷம் ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்துட்டு செலிப்ரேட் பண்றாங்க. நீங்க எத்தனாவது வருஷம் வரீங்க?
ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றது.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னாலே உங்களுக்கு இருக்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இங்கே வந்த உடனே உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆச்சா இல்லை எப்படி இருக்கு?
ஸோ ஃபுட் ஸ்டால் பொறுத்த வரைக்கும் ஓகே.
நான் வந்து மொட்டை மாடி மியூசிக் பார்க்கணுன்னு தான் மெயினாக வந்தேன். அது வந்து டிக்கெட்டே கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இங்கே கண்டிப்பாக வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓகே, ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நிறைய டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு 5 to 6 varieties சாப்பிட்டேன். அதுக்குள்ளே ஃபுல்லாகிடுச்சு. ஸோ வேறு எங்கேயா அப்படியே போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்லான்றதுக்காக வெயிட்.
சாப்பிட்டதுலே இந்த ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணதே இல்லைப்பா, இதை கண்டிப்பாக எல்லாரும் ஒரு டைமாவது டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்னது?
அப்படி அந்த அளவுக்கு ஹைப்பாக என்ன எதுவும் சாப்பிடல. மேபி திரும்ப போகிறப்ப ட்ரை பண்ணால் இருக்கு.
ஓகே, ஃபுட்டை தாண்டி இங்கே வந்துட்டு ஃபன் எலமெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப நிறைய பண்ணுறாங்க. இப்போ மியூசிக் ஸ்கிட்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இதில் நீங்கள் எதுலையாவது கலந்துக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கீங்களா?
பாட்டு பாடுறதுல இன்ட்ரெஸ்டடாக இருக்கு.
ஓகே, ஃபுட்டை தாண்டி அப்போது இது வந்துட்டு உங்களை ரொம்ப இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுதுன்னு சொல்கிறீங்களா? ரொம்ப என்ஜாய் பண்ண வைக்குதுன்னு சொல்கிறீங்களா?
யா,
ஓகே, ஓவராலாக ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நார்மலாக என்ஜாய்மெண்ட் அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள் வந்துட்டு ஃபேமிலி கூட வர்றது பெஸ்ட்டா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த இடத்துக்கு வந்தால் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க?
கசின்ஸ் கூட வரலாம். கசின்ஸ் வந்து ஃபேமிலியாகவும் வர மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸாகவும் வர மாட்டாங்க. ரெண்டுமே கலந்ததால் ஃபன்னாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வீட்லேயும் திட்ட மாட்டாங்க, ஏன்னா கசின்ஸ் கூட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கசின் தான்.
வந்துட்டு வருஷம் வருஷம் ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எத்தனாவது வருஷம் இங்கே வரீங்க?
First year.
First time.
First year. First year அப்படின்னாலே உங்களுக்கு இருக்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா இல்லை எப்படி இருக்கு?
இன்னும் ஆரம்பிக்கல இல்லையே, ஆரம்பிச்சா பார்க்கலாம்.
ஓகே, ஓவராலாக இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபுட்டை தேடி இந்த இடத்துக்கு வரல. இந்த
இல்ல, நாங்க அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல்க்காக நாங்க வந்து வெயிட் பண்றோம். And this is very nice. இந்த மாதிரி பீப்பிள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வர்றது. அண்ட் யா,
ஓகே, இன்னும் இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்ப்பா இந்த இடத்துல அப்படின்னா எதை நீங்கள் சொல்லுவீங்க? இன்னும் இதெல்லாம் ஆட் பண்ணலாம்ப்பா அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
கொஞ்சம் ஆர்கனைஸா இருக்கலாம். க்ரௌட் ரொம்ப அதிகமா இருக்குல்ல.
க்ரௌட் மேனேஜ் பண்றது. But this is the maximum they can do. So இதில் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் எவ்வளோ ஃபுட்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 6 ஸ்டால்ஸ் கிட்ட போயிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஐட்டம் சாப்பிட்டோம். ஸோ ஆக்சுவலி சென்னையில் ஃபேமஸாக இருக்கிற ஸ்டால்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. So it's nice of the Hindu.
யூஸ்வலாக ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னாலே நம்ம ரெகுலராக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஃபுட்டை தாண்டி வித்தியாசமாக ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு தான் பலரும் இங்கே வருவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் பார்த்த வித்தியாசமான ஃபுட் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இங்கே ஃப்ளேவர்ட் பட்டருக்கு ஒரு ஷாப் இருக்குது. அண்ட் நிறைய லைக் ரொம்ப அவுட்டரில் இருக்கிற ஷாப்ஸ் நாங்கள் போகாததெல்லாம் கூட இங்கே இருக்குது. So it's like first time நாங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அத்தோ ஷாப்லாம் கூட இருக்குது. So yeah.
ஓகே, ஃபுட்டை தாண்டி என்ஜாய்மெண்ட்டை தாண்டி ப்ரைஸ் எல்லாம் எப்படி அஃபோர்டபுளாக இருக்கா? எல்லாருனாலையுமே அஃபோர்ட் பண்ணிக்க முடியுமா?
மோஸ்ட்லி ஆமாம், ரொம்ப சிலது ஓவர் ப்ரைஸ் தான், பட் மோஸ்ட்லி எஸ்.
ஓகே, இந்த ஒரு கான்செப்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னும் ஏதாவது ஒரு சில விஷயத்துல இந்த மாதிரி கான்செப்ட் வச்சு இந்த மாதிரி பண்ணலாம்ப்பா, ஃபங்க்ஷன் மாதிரி ஃபெஸ்டிவல் மாதிரி வச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குற ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்?
லைக் ஒரு கல்ச்சுரல்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணலாம். டான்ஸ், சிங்கிங் அந்த மாதிரி லைக் பப்ளிக் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருந்தால் it will be like more நாங்கள் இன்வால்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபுட்டை தாண்டி நிறைய கேம் ஷோஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, நிறைய எலமெண்ட்ஸ் இங்கே வந்துட்டு இருக்கு. நீங்கள் என்ஜாய் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த ஒரு விஷயத்துக்காக நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருவேன்ப்பா இங்கே அப்படின்னா அது என்னது?
ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான், நாங்கள் எங்களுக்காக தான்.
யா, நாங்கள் சேர்ந்தாலே ஜாலி தான். ஸோ யா, நாங்கள் ஃபன் பண்ணுவோம்.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கிறதுக்கு இங்கே வருவீங்க.
எனி ஓப்பன் பிளேஸ் நாங்கள் ஆக்கியபை பண்ணிடுவோம்.
நிறைய பேர்கிட்ட கேட்டோம் அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி. பலரும் ஃபுட்டை தாண்டி இங்க இருக்க ஃபன் எலமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஃபேமிலியோட வரதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தா இன்னும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ப்ரைஸ் ரீதியா அஃபோர்டபுளாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்தீங்களா? எந்தெந்த ஃபுட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பல வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம info4tamil சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.